எனது நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கறது அதே போல ஆண்கள், திருமணம் ஆகாத ஆண்கள், திருமண தடை உள்ள ஆண்கள், அவங்களுக்கு என்ன பரிகாரம்? அதாவது பாத்தீங்கன்னா கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடியவர் திருமணத்துக்கு பொதுவான காரகிரகம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். ஆண் பெண் இருவருக்கும் சுக்கிரன். ஏன்னா அவருக்கு பேரே வந்து கலஸ்தரக்காரகன் அப்படிங்கிறப்ப இந்த பொதுவா ஆண்களுக்கு நம்ம மெயினா சுக்கிரனை பார்க்கணும் அப்படிங்கிறது தான். அப்ப ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும், நல்ல மனைவி அமையும். ஆனா இந்த சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு திருமண தடை ஏற்படும். அப்ப இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா முதல் சுக்கிர தோஷ நிவர்த்தி, சுக்கிர பிரீத்தி இதெல்லாம் செஞ்சுக்கணும். எங்க செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சுக்கிர பகவான் நிவர்த்தி ஸ்தலமான ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் போய் இவங்க சுக்கிர பிரீத்தி செய்யறப்ப கண்டிப்பா அங்க இவங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அதே போல பாத்தீங்கன்னா அங்க போக முடியாதவங்க இப்ப காவேரி நீர் எங்கெல்லாம் ஓடுது அந்த நீர்நிலையில சென்று அந்த சுக்கிர பிரீத்தி செஞ்சுக்கிறப்ப கண்டிப்பா அவங்களுக்கு திருமணம் தடை நீங்கி விரைவில் திருமணம் கைகூடும், நல்ல மனைவி அமைவாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அந்த சுக்கிரனுக்கு உண்டான மூலிகைகள், அந்த சுக்கிரனை வலுப்படுத்துவதற்கு, அந்த பெண் விரைவில் இவங்களை தேடி வருவதற்கு அந்த ஆணுக்கு வந்து சுக்கிர மூலிகை. அப்ப சுக்கிரனுக்கு உண்டான உலகம் எது? வெள்ளி. அப்ப அந்த வெள்ளி காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் எது? கன்னி. அப்ப அந்த கன்னியில தான் சுக்கிர பகவான் நீச்சமாகிறாரு. அப்ப இது காலபுருஷப்படியும் எடுத்துக்கணும், உங்க ஜாதகத்திலையும் எடுத்துக்கணும். அப்ப இந்த ரெண்டுக்குமே தீர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா வெள்ளி கொடியில ஆண்கள் இடுப்புல வெள்ளி கொடி அணிந்து அதுல சுக்கிர மூலிகையே கோர்த்து நீங்க போட்டுக்கிறப்ப கண்டிப்பா திருமணம் ஆகாத ஆண்களுக்கு விரைவில் திருமணம் கை கொடுங்க. இந்த மாதிரி நாங்க நிறைய பேத்துக்கு கொடுத்து திருமணம் கை கூடி இருக்குது. அப்படி சுக்கிர மூலிகை நீங்க வேணும் அப்படின்னா நீங்க என்ன தொடர்பு கொள்ளலாம். அதாவது பன்னிரெண்டு நாள் பூஜையில வச்சு உங்களுக்கு நாங்க அந்த சுக்கிர மூலிகையை கொடுப்போம். அங்க அதை நாங்க கொடுக்குறப்ப சில மந்திரங்களை உங்களுக்கு சொல்லுவோம். அதே போல பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர மூலிகையை நீங்க எப்ப கட்டணும், எந்த நேரம் கட்டணும் அப்படிங்கிற வழிபாடெல்லாம் உங்களுக்கு நாங்க சொல்லிக் கொடுப்போம். நீங்க தேவைப்படுறவங்க என்ன நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னோட நம்பர் வந்து triple nine four zero three one eight five three, Sri Lalithambigai ஜோதிட ஆய்வகம், திருப்பூர். தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.